இன்று கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளையின் சார்பாகவும் பிஜிபி அக்ரிகல்ச்சர் காலேஜ் சார்பாகவும் ஒரு சிறந்த ஒரு திருவிழா நடைபெற்று வருகின்றது. பசுமை திருவிழா. இது காந்திஜி சொன்னார், இந்தியா லிவ்ஸ் இன் வில்லேஜஸ் என்று. அதாவது இந்தியாவுடைய உயிர் நாடியே விவசாயிகள் என்பதுதான் அர்த்தம். அது இந்த பகுதி, சேலம் பகுதி, பர்டிகுலர்லி namakkal டிஸ்ட்ரிக்ட்லாம் kongu நாட்டு பெல்ட், விவசாயத்தில் மிகவும் முன்னேறி இருக்கிறது. அந்த முன்னேற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டு வர்றது ஒரு பெரிய எஃபோர்ட். அதை ஐ கங்க்ராச்சுலேட் அது கொல்லிமலை பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளையும் மண் வாசனை இந்த மாதிரி பல ஆர்கனைசேஷன் செய்யறதை நான் வரவேற்கிறேன். பர்டிகுலர்லி நமது பகுதியினுடைய எம்பி திரு மாதேஸ்வரன் இங்கே இருக்கிறத I am so happy. ஒரு யங் மேன், இவர் வழியாக நமது namakkal வட்டம், namakkal எம்பி தொகுதி சிறந்த அளவுக்கு வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதன் உங்கள் மூலம் நான் அவரை வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுது அவருடைய பாராளுமன்றத்தில் விவசாயிகளுடைய குரல் கேட்கும். இந்த பகுதி மக்களுடைய நல்லதை பற்றி டெஃபினட்டாக மக்களுக்காக இரவு பகலாக உழைப்பார் என்பது எனக்கு நல்லா தெரியும். இந்த மக்களை இவரை எலெக்ட் பண்ணி பார்லிமெண்ட் அனுப்புவதற்கு என்னுடைய நன்றி. அவருடைய ஈடுபாடு விவசாயிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளை, பிஜிபி கல்வி நிறுவனம் இன்றைக்கு இணைந்து பாரம்பரியமிக்க விதைகள், உணவுகளை பற்றியான திருவிழா இது. பார்ப்பதற்கே மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. நாங்கள் இதில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குன்ட்டு நாங்கள் உள்ளே வரும்போது என்ன எங்களுக்கு தெரியல. இங்கே வந்த பார்த்தோம்னா ஒரு நூற்றுக்கணக்கான வகையான அரிசி வகைகளாக இருந்தாலும் சரி, பயிர் வகைகளாக இருந்தாலும் சரி, காய்கறி வகைகளாக இருந்தாலும் சரி, உணவு வகைகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம்னா மனிதனுக்கு நோய் என்ற ஒரு வார்த்தையே இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு விழா தான் இங்கே இன்னைக்கு நம்முடைய namakkal மாவட்டத்தை சார்ந்த அனைத்து விவசாய பெருமக்களும் சேர்ந்து, இங்கே இருக்கின்ற தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
இது பார்க்கும்போதே எங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப பெருமையா இருக்குது. இது ஏதோ namakkal மாவட்டத்தோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. இது ஒட்டுமொத்தமாக தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சென்றடைந்து இந்த பாரம்பரியமிக்க உணவுகளை சாப்பிட்டு நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லா விதத்திலும் கலப்படம். உணவு என்று சொன்னால் இன்றைக்கு குழந்தைகள் அந்த விளம்பரத்தை பார்த்து பார்த்து உணவு அருந்தி அருந்தி இன்றைக்கு சின்ன வயதிலேயே கேன்சரிலிருந்து தொற்று வியாதியிலிருந்து அனைத்து வியாதிகளும் வரக்கூடிய ஒரு அவல நிலை. இதையெல்லாம் தாண்டி நாம் நம்முடைய எதிர்கால சந்ததியை வளர்த்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இன்றைக்கு இந்த விவசாயிகள் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்பு எதிர்கால இந்தியாவுக்கு ஒரு மிக தலைசிறந்த எதிர்கால நம் இளைஞர்களை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். கண்டிப்பாக இங்கு இருக்கின்ற namakkal மாவட்ட விவசாயிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த இடத்திலே கண்டிப்பாக செலுத்த வேண்டிய அந்த அவசியம் இங்கு இருக்கின்றது. அதே போல இது ஏதோ ஒரு காட்சி பொருளாக மட்டும் நீங்கள் பார்க்காமல் இதை கண்டிப்பாக இதை எல்லா பகுதிகளுக்கும் எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லுகின்ற அளவுக்கு இங்கு இருக்கின்ற அந்த தொண்டு நிறுவனங்கள் சேர்க்க வேண்டும். இது ஏதோ ஒரு காட்சி பொருளாக நீங்கள் நிறுத்திவிடக் கூடாது என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைத்து கண்டிப்பாக இந்த விதைகள் இந்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் கொண்டு சென்று இங்கு இருக்கின்ற பாரம்பரியத்தை நாம் உருவாக்கி எதிர்கால சங்கதிகளினுடைய உடல்நிலையை பாதுகாக்குகின்ற அந்த அவசியம் நமக்கு இருக்கின்றது. இந்த ஜெனரேஷன்ல இதை எடுக்காம விட்டுட்டோம்னா அடுத்த ஜெனரேஷன் நம்ம இல்லாம போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக இந்த முன்னெடுத்த அனைத்து இங்க இருக்கின்ற விவசாய பெருமக்கள், அதை உருவாக்கின்ற தொண்டு நிறுவனங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்முடைய கல்வி நிறுவனர் மரியாதைக்குரிய மாமா ஜி பழனிசாமி அவர்கள் மிக அருமையாக சப்போர்ட் பண்ணி இந்த கல்வி நிறுவனத்தில் அந்த இடத்துக்கு உண்டான வேளாண் கல்வி அலுவலகத்தில் அது இடம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் மிக நல்ல ஒரு உதவியாக இருக்கிறாரு. அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. வணக்கம்.
சார்,
90 வகையான நெல் இங்கே இருக்குது. நான் சும்மா பார்க்கும்போதே தெரியுது நமக்கு நிறைய நெல் வகைகள். அது நமக்கு அது பேரே வாயில நுழையாத அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு மணி நேரம் பார்த்தா கூட நமக்கு அது புரியாதா இருக்குது. அவ்வளவு நெல் வகைகள், விதைகள், காய்கறி வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாம் நம்மளாம் அப்படி ஒரு காய்கறியே பார்க்கல. கிழங்கெல்லாம் பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய கிழங்கு அதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை. அப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம மக்கள் விவசாயிகள் இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் விளம்பரங்கள் அதிகமாக பற்றி namakkal மாவட்டம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மக்களும் அனைத்து தரப்பட்ட மக்களும் வந்து இதை பார்க்கணும். அதுக்கு இந்த முன்னெடுக்கிறது வந்து மறுபடியும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தனால இதுக்கே இங்கே வந்து நல்ல கூட்டம் தான் இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிளாக்காக நம்ம பண்ண போகும்போது இன்னும் இது கொஞ்சம் நிறைய வரவேற்புகள் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
அரசு வந்து இந்த ஆண்டு வந்து சிறுதானிய ஆண்டு அப்படின்னு சொல்லி வந்து மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அது ஒரு பகுதியை அதை நடத்துறீங்களா, இல்லை பரவாயில்ல வேற எங்கேயும் இது மாதிரி வேற ஏதாவது?
புரியலைங்க. அரசு
அரசு இந்த ஆண்டு சிறுதானிய பயிர் விளையக்கூடிய ஆண்டா வந்து மத்திய அரசு அறிவிச்சு அதை செயல்படுத்திட்டு வராங்க. அரசு சார்பில் நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க. அது மாதிரி அதோட ஒரு பகுதியை அதை நடத்துறீங்களா, இல்லை இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா?
இது இண்டிபெண்டன்ட்,
இல்லை, இன்னைக்கு வந்து இண்டிபெண்ட் NGO தான் பண்றாங்க. இது இன்னைக்கு இது தனிப்பட்ட முறையில் பண்றாங்க.
தனிப்பட்ட முறையில் பண்ணுறாங்க.
பட் ஆனால் இதை வந்து அரசனுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. கண்டிப்பாக அதை கொண்டு செல்வோம். இதை வந்து கண்டிப்பாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதை வந்து இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு வரணுங்கிறது உங்களுடைய ஆசை. கண்டிப்பாக அதை பண்ணுவோம்.
நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.